அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் திரு RV செல்வக்குமார் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு கோவில்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனை மற்றும் ஆதரவற்றோர் இல்லத்தில் வசிக்கக்கூடியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. ஜூன் 29 அன்று பிறந்தநாள் காணும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் RV செல்வக்குமார் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு கழகத்தின் பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமாகிய புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள அவரது இல்லத்தில் தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் RV செல்வக்குமார் அவர்கள் நேரில் சந்தித்து தனது பிறந்தநாளை முன்னிட்டு பூங்கொத்துகளை கொடுத்து வாழ்த்துக்களை பெற்றார். பின்னர் அங்கிருந்து மெரினா கடற்கரை சாலையில் அமைந்துள்ள முன்னாள் முதல்வர்கள் நிறுவன தலைவர் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்களின் நினைவகத்தில் மலர்களை தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து திருவல்லிக்கேணியில் அமைந்திருக்கக்கூடிய தேவராஜ் தெருவில் அமைந்துள்ள ரேணுகா பரமேஸ்வரி ஆலயத்தில் சிறப்பு அபிஷேகம் செய்து பக்தர்களுக்கு அன்னதானம் பிரசாதமாக வழங்கினார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு ஆதி ராஜாராம் அவர்களை நேரில் சந்தித்து சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தி தனது பிறந்தநாளை முன்னிட்டு இனிப்புகளை வழங்கினார். தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு ஆதியார் அவர்கள் தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்றத்தினுடைய மாவட்ட செயலாளர் திரு RV செல்வக்குமார் அவர்களுக்கு தனது பிறந்தநாள் வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டார். தொடர்ந்து சென்னை ராயப்பேட்டை TTK சாலையில் அமைந்துள்ள சென்னை பெருநகர மாநகராட்சி ஆதரவற்றோர் இல்ல அன்பாலய தொண்டு நிறுவனத்தால் பராமரிக்கப்பட்டு வரக்கூடிய இந்த நிறுவனத்தில் கேக் வெட்டி 50க்கும் மேற்பட்ட முதியோர்களுக்கு மதிய சைவ உணவினை வழங்கினார். தொடர்ந்து புடவைகளை அவர்களுக்கு வழங்கினார்.
மாலை 6 மணி அளவில் ஆழ்வார்பேட்டையில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆலயத்தில் வடை மாலை சாற்றி சிறப்பு அர்ச்சனை மற்றும் ஆராதனைகள் செய்யப்பட்டது. அங்கு வருகை தந்திருந்த பக்தர்களுக்கு வடைமாலை மற்றும் புளியோதரை ஆகியவை பிரசாதமாக வழங்கினார். திருக்கோயிலில் பணிபுரியக்கூடிய பெண்களுக்கு தனது பிறந்தநாளை முன்னிட்டு புடவைகளை நலத்திட்ட உதவிகளாக வழங்கினார். ஆலயங்களில் நடைபெற்ற சிறப்பு அபிஷேகம் மற்றும் அன்பாலயா தொண்டு நிறுவனத்தில் வழங்கப்பட்ட மதிய அறுசுவை உணவு ஆகிய நிகழ்ச்சிகளின் பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் திரு RV செல்வக்குமார் அவர்களின் குடும்பத்தினர் உடனிருந்தனர். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் திரு RV செல்வக்குமார் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் தனது பிறந்தநாளின் பொழுதும் தமது இல்லத்தில் நடைபெறக்கூடிய சுப நிகழ்ச்சிகளின் பொழுதும் சுமார் 100க்கும் மேற்பட்ட ஆதரவற்றோருக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானங்களை தொடர்ந்து வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் திரு RV செல்வக்குமார் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்டத்தைச் சார்ந்த பல்வேறு நிர்வாகிகள் நேரிலும் தொலைபேசியின் மூலமாகவும் தெரிவித்துக் கொண்டனர்.